Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel Share Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு காம்போ, ஷார்ட்டு லாங் ரெண்டுமே சேர்ந்து வித் இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி வருது. ஸோ இதோட ப்ரைஸ் ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் வந்து நான் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். ஸோ பேமெண்ட் நம்பரை நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். டெலிவரி டைம் யூஸ்வலாக seven to ten working days. Hand ஸ்டாக்காக இருந்தால் சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ சூப்பரான ஒரு combo, multi colour stone, red, white, green இந்த எல்லா கலர்ஸும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்னோடய வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. கலெக்ஷன் வித் ப்ரைஸோட டெய்லியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஹாரமும் ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஹாரம் போட்டு இயரிங்ஸ் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஷார்ட் நெக் பீஸ் போட்டு போட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு ஏடி ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி தான் பார்க்குறோம். ஒயிட் வித் ரெட் கலர், சென்டரில் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஒயிட் பர்ல்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதோட price two sixty plus shipping charges மட்டும்தான். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Two sixty plus shipping charges மட்டும்தான். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக பார்க்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து எந்த ஒரு ஃபோட்டோகிராஃபி எஃபெக்ட் எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக தான் நான் காமிக்கிறேன். நேரில் பார்க்க கண்டிப்பாக இதை விட ரொம்ப அழகாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு எலிஃபன்ட் நெக் பீஸ் சோக்கர், கழுத்தொட்டி போடுற மாதிரி பேக்கில் வந்து ரோப் வரும். செயின் வேணுன்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபைவ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சென்டர்லேயும் வந்து எலிஃபன்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ்லேயும் வந்து எலிஃபன்ட் டிசைனவே கொடுத்துருக்காங்க. கழுத்தொட்டி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒரு சோக்கர் தான் இது. நெக்ஸ்ட் வந்து இதே பேட்டர்னில் நம்ம வந்து விநாயகர் வச்சும் பார்க்குறோம். நெக்ஸ்ட் வீடியோ இது நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். ஸோ நெக் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு micro gold plated earrings, back screw type, full and full white A D stone. இதில் இந்த சென்டரில் இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தனியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். Back screw type. So வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான்.
நெக்ஸ்ட்டாக வந்து நான் சொன்ன அந்த விநாயகர் சோக் பார்த்தரலாம். இயரிங்ஸும் வந்து விநாயகர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து சேம் பேட்டர்ன் தான். சோக்கர் அட்டிகை டைப்பில் சோக்கர் கழுத்தொட்டி போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் உங்களுக்கு ப்ரைஸோட டெய்லியுமே பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையும் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டூ ஃபார்ட்டி ருபீஸில் சூப்பரான ஒரு இது பார்த்துலாம். நெக்லேஸ் வித் இயரிங்ஸோட பார்த்துலாம். கீழே ஃபுல்லாக குந்தன் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் க்ரீன் ஸ்டோன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ ஒரு பக்காவான ஒரு ஃபினிஷிங்கோட சூப்பராக இருக்குது. சேம் இதில் ரெட் வித் ஒயிட்டு கூட இருக்குது. நெக்ஸ்ட்டாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸ், அது ஸ்டேட்னா சேஞ்ச் ஆகும். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்ததுன்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச்சு. அதுக்கு ஹேண்ட் ஸ்டாக் இல்லை அப்படின்னா dispatch time three to five working days. Delivery time யூஸ்வலாக seven to ten working days. Urgent order அப்படின்னா புக்கிங் பண்ண முன்னாடியே சொல்லிடுங்க, வரும் வராது அப்படிங்கிறத நான் கிளியராக வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் ஆர்டர் எடுத்துப்பேன். ஸோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து இதிலே வந்து ரெட் கலர் வச்சும் நம்ம பார்க்கலாம். ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து சேம் இதில் வந்து ரெட் கலர் வச்சு பார்த்தலாமா? சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பக்காவாக நீட்டாக சூப்பராக இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் குட் ஃபீட்பேக் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கொடுப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். ஸோ இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு குவாலிட்டியோட கொடுத்துட்ருக்குறோம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன் உங்களுக்கு ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் வித் ப்ரைஸோட டெய்லியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். டெய்லி புது புது கலெக்ஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த மாதிரியான கலெக்ஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கலெக்ஷன் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட சொல்லுங்கள். அண்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு ஹேர் கிளிப்பு பார்க்குறோம். இது வந்து மேட் ஃபினிஷ் தான், லக்ஷ்மி வச்சு சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஷாப்ஸில் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.